முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு பௌர்ணமி நிலவில் ஒரு அதிசயம் ஒன்று நடந்தது.
சுவாமி, சுவாமி,
என்ன என்னாச்சு?
வைஷ்ணவி குடிக்கொண்டிருக்கிற கர்ப்ப கிரகத்துல ஒரே தீர்ப்பமா இருக்குதுங்க சுவாமி. அந்த தீர்ச்சமியோ தாங்கிக்க கூடியதா இல்லைங்க.
அதர்மம் தலை தூக்கும் போது அம்மன் உக்ரமாவாள் என்பது ஐதீகம். ஆனால் இப்போது ஒரு தர்மத்தை நிலைநிறுத்த தன் தீட்சண்யத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாள். தாய்க்கு ஒரு தனி கோயிலை உருவாக்கி அங்கே அன்னையை பிரதிஷ்டை செய்ய வேண்டும். அவள் ஆயிரம் ஆயிரம் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்பதே இந்த உக்ரத்தின் உள் நோக்கம். முதலில் அன்னையின் உக்ரம் தணிக்கப்பட வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள்.
சுவாமி, உண்மையோட உக்ரம் தணிஞ்சிருச்சு. இனிமே ஆலயம் எங்கே எப்போ நிர்மாணிக்கிறதுங்க சொன்னீங்கன்னா அதுக்கான ஏற்பாடுகளை செய்யலாம்.
அதை முடிவு செய்ய வேண்டியது அடியேன் அல்ல, அன்னை. அவளிடமிருந்துதான் உத்தரவு பெற வேண்டும்.
என் விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு கீழ்திசை நோக்கி புறப்படுங்கள். ஒளியாயிருந்து உங்களுக்கு வழிகாட்டுவதோடு நான் நிலை பெற வேண்டிய இடத்தையும் நானே உங்களுக்கு காட்டுகிறேன்.
சுவாமி,
ம்.
இதுவரைக்கும் ஒளிரூபத்துல இருந்து வழிகாட்டின அண்ணன் மறைஞ்சிட்டான். இனி நாம எந்த திசையில எவ்வளவு தூரம் போறதுன்னு ஒண்ணுமே புரியலையே. அன்னையின் உத்தரவுப்படி கீழ்த்திசை நோக்கி போயிட்டே இருப்போம். மத்த அவ பாத்துக்குவா. புறப்படுது. என்ன என்னாச்சு? பல்லாக்கு தூக்க முடியல. ஆள வரும்போது அசைய மாட்டேங்குதுங்க. அப்பா, இது என்ன சோதனை? உன் உத்தரவுப்படித்தானே நாங்க நடக்கிறோம். வேற எந்த தப்பு பண்ணலையே தாயே.
பக்தர்களே, பதற வேண்டாம். நான் கோயில் கொள்ள எண்ணியுள்ள புண்ணிய பூமி இதுவே. இந்த அன்னைக்கு ஆலயம் எழுப்பும் பணியை இன்றே துவங்குங்கள். மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றும் சிறந்தோங்கி விளங்கி இருக்கும் இந்த சத்திய பூமியே சமயபுரம் என விளங்கட்டும்.
அப்படியே செய்கிறோம் தாயே, அப்படியே செய்கிறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஒன்றே பரம்பொருளாய் விளங்குகின்ற தாய் போற்றி. இரு சுடரும் விழிமலராய் ஏற்றவளின் தாழ் போற்றி. உலகம் நான் மறையும் மேவுகின்ற எழில் போற்றி. ஐந்து வகை பூதங்களும் கைவணங்கும் கடல் போற்றி.
ஆறு வகை சமயங்களும் கூறுகின்ற அருள் போற்றி. எழுகடலும் எழுதிசையும் ஏற்றுகின்ற அடி போற்றி. ஒன்பதெனும் கோள்கள் தினம் உச்சரிக்கும் பெயர் போற்றி. பத்து அவதாரம் கொண்ட பரமன் தங்கை பதம் போற்றி.
அற்புத ஆலயம் எழுந்தது. அன்னையின் அருளாட்சி பூத்தது. நம்பிக்கை வைத்து நாயகியை வணங்குவோர் பலர். ஆனால் நம்பாதவரும் உண்டல்லவா? ஆ, ஒருவன் இருமாந்திருந்தான்.
இதனால் சகலமான பேர்களுக்கும் அறிவிப்பது என்னவென்றால், நாட்டிலே ஒற்றர்கள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாலும் போர் அபாயம் நிலவுவதாலும் இரவிலே பொதுமக்கள் யாரும் தனியாகவோ கூட்டமாகவோ வீதியிலே நடமாடக்கூடாது. அப்படி மீறி நடமாடினால் விசாரணையின்றி கண்ட இடத்திலே சுட்டுக் கொல்லப்படுவார்கள் என்றும் கும்பிடி துறைமகனார் கேப்டன் வில்லியம்ஸ் அவர்களின் அவசர உத்தரவு.
Are you blind? நீ குருடனா மேன்? நைட்ல ஸ்ட்ரீட்ல யாரும் நடமாடக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்கோம். ஒரு ஆம்பளை கூட இல்ல. ஆஃப்டர் ஆல் ஒரு லேடி எவ்வளவு டேரிங்கா நடந்து போறா. பாத்துக்கிட்டு சும்மா வர்றிய மேன். என்ன மேன் டியூட்டி பாக்குற?
ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி இப்போ போற பொண்ணு சாதாரண பொண்ணு இல்லைங்க. சகல ஜீவராசிகளுக்கும் தாயான சாட்சாத் சமயபுரத்து மாரியம்மா நகர்வலம் போறா ஐயா.
என்ன மேன் வளர்ற? இப்ப போன அந்த பொண்ணு மாரியம்மன் சொல்ற?
ஆமாம் துரை அவர்களே.
Fantastic joke, fantastic. தெய்வமாவது ரோட்ல போறதாவது நெவர். அது வெறும் ஸ்டோன். கல்லு கல்லு எப்படி மேன் நடக்கும்?
ஐயா, தாயையும் தண்ணியையும் பழிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க தாய்க்கு தாயான அந்த தயாபரியவே பழிக்க நினைக்கிறீங்களே, இது தகுமா? அந்த தாயின் திருப்பாதங்கள் இந்த மண்ணுல பட்டாதான் இந்த நாடு செழிப்படையும், வீடு நலம் பெறும்.
Don't talk. இப்ப நீ என் கூட கோயிலுக்கு வரணும்,
கோயிலுக்கா? ஏன்
சர்ச் பண்ணணும். நீ சொன்ன மாதிரி தெய்வம் தான் ரோட்ல போச்சுன்னா அந்த டெம்பிள்ல தெய்வம் இருக்காது. அந்த டெம்பிள்ல தெய்வம் இருந்துச்சுன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ஷூட் பண்ணுவேன்.
ஐயா, நீங்க என்ன சோதிக்கிறதா நினைச்சுக்கிட்டு சோதனைக்கு அப்பாற்பட்ட அந்த ஜோதியின் வடிவான தாயை சோதிக்காதீங்க ஐயா. வேண்டாம் ஐயா, வேண்டாம்
நோ, நான் தெய்வத்தை விட என் ரெண்டு கண்ணத்தான் நம்புறேன். என் கண்ணால பார்க்கணும், அப்பத்தான் நான் உன்னை விடுவேன். கமான்.
ஐயா. என்ன நடந்துச்சு? என்ன ஆச்சு?
கண் கண்ணு தெரியல மேன், எனக்கு கண்ணு தெரியல மேன். ஓ காட்,
அப்பவே சொன்னேன், தாயை சோதிக்காதீங்க, அது ஆபத்துலதான் முடியும்னு. நீங்க கேட்கல. கண்ணபுரத்தாரோட கோபம் உங்க கண்ணையே பறிச்சிருச்சு ஐயா.
தப்புதான், நான் செஞ்சது தப்புதான் மேன். அதுக்கு மாரியம்மா இப்படி தண்டிச்சிட்டாளே, நான் என்ன செய்வேன்? கண்ணில்லாம இந்த உலகத்துல நான் எப்படி மேன் இருக்க முடியும்?
ஐயா கவலைப்படாதீங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவ தாய். தவறு செய்யும் போது தண்டிக்கிற அவ அதுக்காக வருந்தும் போது நிச்சயமா மன்னிப்பா ஐயா. வெள்ளியில கண்மலர் செஞ்சு உண்டியல்ல காணிக்க போடுறதா வேண்டிக்கிட்டா இந்த தாயின் கருணையினால பிறவி குருடர்களுக்கும் பார்வை வருங்கிறது ஐதீகம். தாங்களும் அப்படியே வேண்டிக்கிட்டா அவ நிச்சயம் மன்னிச்சிருவா. மீண்டும் கண் பார்வை வருந்தோர.
மாரியம்மா, நான் செஞ்சது தப்புதான், என்ன மன்னிச்சிரு. நான் உனக்கு வெள்ளியில கண்ணு செஞ்சு போடுறேன், எனக்கு மறுபடியும் பார்வையை கொடு. Please please.
Mother Mariamma, எங்க இருக்கிற? நீ எங்க இருக்கிற? உன்னை ஒரே ஒரு முறை பார்க்க எனக்கு கண்ணை கொடு. உன் பாதங்களை தொட்டு கும்பிட எனக்கு பார்வைய கொடு. Please mother, please.
மகனே, நீ என்னை நம்பாமல் உன் கண்ணை நம்பினாய். அழியக்கூடிய அவயங்களை விட ஆத்மாவே என்னை அடையக்கூடியது. முக்காலமும் நிலைத்திருக்கும் என்னை முகக்கண்ணால் காண்பதை விட உன் அகக்கண் கொண்டு பார்ப்பதே ஆனந்தம். உன் ஞானக்கண்ணை திறந்து வைக்கிறேன். இந்த ஞானமெல்லாம் நிறைந்திருக்கும். என்னை பார், பார் மகனே, பார்.
ஞான கண்ணை திறந்து விட்டேன் பார் மகனே பார். ஞான கண்ணை திறந்து விட்டேன் பார் மகனே பார். இந்த ஞானமெல்லாம் இருப்பவள் நான் பார் மகனே பார். ஞான கண்ணை திறந்து விட்டேன் பார் மகனே பார். ஊன கண்ணை இழந்து நின்றாய் ஆணவத்தாலே. ஊன கண்ணை இழந்து நின்றாய் ஆணவத்தாலே. இந்த சேய் புரிந்த பிழைகள் எல்லாம் தாய் பொறுத்தாளே. ஞான கண்ணை திறந்து விட்டேன் பார் மகனே பார். கருவறையில் இருப்பவள் நான் தெருவரை வந்தேன். இங்கு கண்ணுறங்கும் மக்களுக்கு காவலை தந்தேன். கருவறையில் இருப்பவள் நான் தெருவரை வந்தேன். இங்கு கண்ணுறங்கும் மக்களுக்கு காவலை தந்தேன். ஒருவரையும் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். ஒருவரையும் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். அந்த கருணையினால் கண் கொடுத்து உன்னையும் மீட்டேன். ஞான கண்ணை திறந்து விட்டேன் பார் மகனே பார்.
மாங்காட்டில் தீ குளித்து தவம் இருந்தேனே, பனிமலையினிலே நிலைத்திருக்கும் வைஷ்ணவி நானே. மாங்காட்டில் தீ குளித்து தவம் இருந்தேனே, பனிமலையினிலே நிலைத்திருக்கும் வைஷ்ணவி நானே. பரமசிவ இருப்பிடம் என் பாதையில் தானே, பரமசிவ இருப்பிடம் என் பாதையில் தானே. சிவ பதவியினை கொடுப்பதும் என் கண்விழி மீனே. ஞான கண்ணை திறந்து விட்டேன் பார் மகனே பார். உடல் முழுக்க ஓடுகின்ற உதிரமும் நானே, உன் உயிரணுக்கள் இயங்குவதும் என் செயல்தானே. உடல் முழுக்க ஓடுகின்ற உதிரமும் நானே, உன் உயிரணுக்கள் இயங்குவதும் என் செயல்தானே. பார் மகனே பார் முழுக்க தென்படுவேனே, பார் மகனே பார் முழுக்க தென்படுவேனே. என்னை பார்த்திடத்தான் நான் உனக்கு கண் கொடுத்தேனே. ஞான கண்ணை திறந்து விட்டேன் பார் மகனே பார். இந்த ஞானமெல்லாம் இருப்பவன் நான் பார் மகனே பார். ஞான கண்ணை திறந்து விட்டேன் பார் மகனே பார்.
கண்ணு தெரியுது எனக்கு, கண்ணு தெரியுது. மாரியம்மா எனக்கு கண்ணு கொடுத்துட்ட, எனக்கு பார்வை தெரியுது. மாரியம்மா வர, எனக்கு கண்ணு தெரியுது. அப்படியா? மாரியம்மா எனக்கு கண்ணு கொடுத்துட்டா. மாரியம்மா.